மேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே, உடனடியாக பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். அனுமதியோ, அனுமதியோ. காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியை ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே. அவமதிக்காதே, அவமதிக்காதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அமித்ஷாவே அவமதிக்காதே. பிஜேபியே அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கும் அம்பேத்கரின் புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வெட்கம் கெட்ட பிஜேபியே, மானம் கெட்ட அமித்ஷாவே, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். காங்கிரஸ் கட்சி நடத்தும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் அடாவடித்தனத்தை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம். அமித்ஷா செயலை கண்டித்து காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, சட்டமேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே, உடனடியாக பதவி விலகு. அனுமதியோ, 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 அனுமதியோ. காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியே, ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே, நாட்டு மக்களை திசை திருப்பாதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. தேசம் காத்த அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் ஒலிக்கும் அம்பேத்கரை புகழை சீர்குலைக்க முயற்காதே, புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.
மணிமண்டபம் கட்டிய கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. எங்கள் இயக்கம் அருமை தலைவர் நரசிம்மராவ் தலைமையிலே முடிவெடுத்து அவருடைய உன்னதமான எழுத்துக்களை இந்தியா முழுவதும் தமிழ் மொழியிலே முதலில் தொடங்கி இந்தியாவின் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளிலும் இன்றைக்கு
அண்ணா, சன் நியூஸ் கொஞ்சம் மேலே ஏத்துண்ணே. Sun news.
தலைவர் அம்பேத்கருக்காக
அண்ணா, சன் நியூஸ் கொஞ்சம் மேலே ஏத்துண்ணே. மேலே, மேலே ஏத்துண்ணே.
அண்ணே, அண்ணே.
நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கம் பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து இன்றைக்கு வீதியிலே வந்து போராடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சவார்கராக இருக்கட்டும், கோல்வாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நினைத்ததெல்லாம் இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடலாம், மனுஸ்மிருதியாக மாற்றிவிடலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் இந்தியாவினுடைய தேசிய கொடி கூட, அதில் இருக்கின்ற அசோக சக்கரம் கூட மாற வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். RSS அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். சங்க பரிவார அமைப்புகளை, சங்கிகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு சட்டமேதை அம்பேத்கர் இன்றைக்கு 140 கோடி மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கரை இன்றைக்கு இழிவுபடுத்தக்கூடிய நிலையில் வந்திருக்கிறார் என்று சொன்னார். இதற்கான பாடம், தக்க பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையால் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்ற போராட்டத்தை பொறுத்தவரையில் இது ஒரு முதல்நிலை போராட்டம் தான். இன்றைக்கு நாடு கொந்தளிக்கிறது, பலகட்ட நிலையில் போராட்டம் நடக்கிறது. ஆகவே உடனடியாக மக்கள் மீது இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய கண்டன உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர், அன்பு தலைவர் KV Thangababu அவர்கள்.